ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். யாத்திராகமம் 33:17. எனக்கு அருமையானவர்களை, மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் கண்களில் உனக்கு தயவு கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என் மகனே, ஆகவே நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். தண்ணீர் வரட்டும் என்று கற்பாறையோடு பேசினால் தண்ணீரை வரவழைப்பேன். உன் கரத்தை நீ உயர்த்தி சிவந்த சமுத்திரமே பிளந்து விடு என்று சொல்லும் பொழுது நான் சிவந்த சமுத்திரத்தை பிளப்பேன். வானத்தை பார்த்து காடை வா, மன்னா வா என்று ஆகாரத்திற்காக நீ கட்டளையிட்டால் அதை அனுப்புவேன். நீ சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன், அவன் சொன்னபடியே ஆகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஏனென்றால் உங்களை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. ஆகவே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவியிலே போடுகிற அந்த வார்த்தை, அந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்யுங்கள், அறிக்கை செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தோடு அறிக்கை செய்யுங்கள். அதை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுவார். எரேமியா 29:11 படி ஆண்டவர் உங்களுக்கு அவர் நினைத்திருக்கிற நினைவுகளை எல்லாம் நிறைவேற்றுவார். அவர் சமாதானத்துக்கானவைகளை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். எதிர்பார்த்திருக்க முடிவை உங்களுக்கு கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் அது உங்களுக்கு இன்று நடக்கட்டும். எதிர்பார்த்திருக்க முடிவு என்று வரட்டும், வரட்டும், வரட்டும். நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு அது வரட்டும், இன்றைக்கு அது வரட்டும். இயேசுவின் நாமத்தில் வரட்டும். எதிர்பார்த்திருக்க முடிவு வரட்டும். நீங்கள் சொல்லுகிறபடியே நடக்கட்டும். நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவனிடமிருந்து கிருபை கிடைத்திருக்கிறது. அப்பா அதை உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். யோவான் 14:14 படி என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன். செய்யும் சுவாமி, உமது பிள்ளைகளுக்கு செய்யும் சுவாமி, இந்த நாளை செய்யும். என்ன செய்ய போகிறார் பிரியமானவர்களே? எபேசியர் 1:3 படி இயேசுவுக்குள் இருக்கும் உன்னதங்களிலே இருக்கும் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்குள் இருக்கும் உன்னதங்களில் இருக்கும் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் இன்று உங்களை ஆசீர்வதிக்கிறார். சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இயேசுவினுக்குள்ளிருந்து எடுத்து உங்களுக்குள் வைக்கிறார். 1994ஆம் வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ஏறக்குறைய ஒரு 200 பேர் நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்து கொண்டிருந்தோம். ஆண்டவர் தொடர்ந்து கிரியைகளை நடப்பித்து ஜனங்கள் கண்ணீரை துடைத்து ஊழியத்தின் தேவைகளை சந்தித்து ஊழியத்திலே வாசல்களை திறந்து ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உபவாசம் பண்ணி என் தந்தை, நான், என் தாய், குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேரும் என் மனைவியோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தோம். இன்னும் அதே போல இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்கள்லாம் கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், தீர்க்கதரிசனம் உரைத்தார். கர்த்தர் சொன்னார், இன்று இந்த 94ஆம் வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி என் மகன் dhinakaran மீது இருக்கும் என் ஆவியை 2 மடங்காக என் மகன் பால் தினகரனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று என் தந்தை சொன்னார். அப்படியே அந்த ஆவியானவர் 2 மடங்கு உனக்குள் இறங்குவதை நான் கண்டேன், தீர்க்க தரிசனமாக உரைத்தேன் என்றார்.
ஆமென். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இதுவரைக்கும் இது நடந்தது அது நடந்தது என்று நீங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த ஊழியத்தினுடைய பொற்காலம் இனிதான் வரப்போகிறது. என் அன்பு மகன் பால், எலியாவிற்கு பிறகு எலிசாவின் மீது 2 மடங்கு என்னுடைய வல்லமை வந்தது போல இன்று என்னுடைய கரங்களின் மீது வைக்கிறேன். 2 மடங்காக என்னுடைய வல்லமை இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் கிரியை செய்யும் என்பதை நீ அறிந்து கொள்வாயாக. இனி நீ அல்ல, கிறிஸ்துவே உனக்குள் இருப்பார். அவரே உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். பலத்த காரியங்களை நீ பார்ப்பாய். எலிசாவை போல 2 மடங்கு வல்லமையினால் அபிஷேகத்தினால் நிறைந்து இன்று முதல் நீ காணப்படுவாய். தேசத்தின் கதவுகள் உனக்கு முன்பதாய் திறக்கும். பூட்டப்பட்டிருக்கும் கதவுகளை திறப்பேன். எல்லா பக்கத்திலும் நான் என் பெயரை உன் மூலம் மகிமைப்படுத்திக் கொள்வேன். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காரியங்களை உங்கள் ஜெபத்தை கேட்டு நான் செய்ய போகிறேன். இந்த காரியங்கள் யாவும் பரலோகத்தின் சங்கத்தில் தீர்மானம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒருவரும் அதை தடுத்து நிறுத்துவதில்லை. ஏனெனில் நானே இதை சொன்னேன், நானே இதை செய்வேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார்.
எனக்கு அருமையானவர்களே, அதே போல ஒரு மனிதன் மேல் இருக்கும் கிருபை வரங்கள் மட்டுமல்ல, எலிசா எலியாவிடமிருந்து 2 மடங்கு பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, இயேசு சொல்கிறார், எனக்குள் இருக்கும் தெய்வமாகி எனக்குள் இருக்கும் அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உன்னதங்களின் ஆசீர்வாதங்களை உன் மீது நான் வைக்கிறேன் அப்பா, வைக்கிறேன் அம்மா என்று சொல்கிறார். இதற்கு மேல் உங்களுக்கு என்ன வேண்டும்? இந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக. உங்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் வேண்டிக்கொண்டு வேண்டிக்கொண்டு இந்த பாக்கியங்களை உங்களுக்கு கொடுப்பாராக.
அது வரும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழுந்திருக்கும் எல்லா அந்தகார சக்திகளின் வல்லமைகளும் உடைக்கப்படும். பிலிப்பியர் 2:10 படி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும். பரலோகம் தேவதூதர்கள் ஆசீர்வாதங்களை தூக்கி கொண்டு ஒடியார்வார்கள். பூமியிலே தடை செய்யும் மக்கள்லாம் அப்புறப்படுத்தப்படுவார்கள். இன்னும் பிசாசின் தலையை ஆண்டவர் நசுக்குவார். உங்களுக்கு உன்னதங்களில் இருக்கும் சகல பாக்கியங்களையும் கொடுப்பார். இன்று இயேசுவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குவதாக. அதற்கு ஆவியிலே ஜெபம் பண்ண ஆண்டவர் கிருபை தருவாராக. இந்த பாக்கியத்தை கொடுத்து நீங்கள் சொல்லுகிறபடியே உங்கள் வார்த்தையின்படியே ஆண்டவர் அவர் கண்களில் உங்களுக்கு தயவு கிடைத்திருக்கிறபடியினால் ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனம் பண்ணுவாராக. God bless you.